அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். எப்படி சோமா இருக்கிறீங்களா? இந்த பதிவானது எங்கட பெரிய முல்லையில இந்த முறை எலெக்ஷன் கேட்கின்ற என்னுடைய மாணவர்கள் நிறைய பேர் எலெக்ஷன் கேட்கறாங்க, நண்பர்கள் நிறைய பேர் கேட்கறாங்க. ஸோ உங்களுக்கான அன்பான பதிவு. அஹ், இன்ஷா அல்லாஹ் நாங்கள் முஸ்லிம்கள் எல்லோருக்கும் முன்மாதிரியான முறையில, நேர்மையான முறையில, ஒரு நல்ல சிறந்த மனித நேயத்தோட நாங்க இந்த எலெக்ஷனை வந்து சரியாக பயன்படுத்திக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அதுல ஒன்று தான் உங்களோட எலெக்ஷன் கம்பெயின்ல இன்ஷா அல்லாஹ் நீங்க எல்லாரும் உள்வாங்கிக் கொள்ளுங்க. முதலாவது எங்களோட பெரிய முல்லை பள்ளிவாசல், பள்ளிவாசலுடைய கட்டுமான பணியை கம்ப்ளீட் பண்ணுவதற்கு நியத்து வச்சுக்கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். நீங்க வெற்றி பெற்றாலும் தோல்வியுற்றாலும். அதே நேரம் ஆஹ், பள்ளிக்கு நிரந்தரமான நிரந்தரமான ஒரு வழிமுறையை நாங்க ஏற்படுத்திக் கொள்றது எந்த விதத்துலன்றதையும் சிந்தித்துக் கொள்ளுங்க. அதே போல இன்ஷா அல்லாஹ் எங்கட பள்ளி ட்ரஸ்டில் இருக்க பல பேருடைய சிறந்த கருத்து ஆஹ், என்னன்னு சொன்னால், பைத்துல் மால் எங்கள் ஊர் ஊரவர்களுடைய ஆஹ், அதிகமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய பைத்துல் மால் சிஸ்டம் ஒன்றை கொண்டு வந்து அனாதைகள் ஏழைகளுக்கு ஒரு தலைமைத்துவத்தின் கீழே உதவுற முறை ஒன்றையும் ஆஹ், இன்ஷா அல்லாஹ் நீங்க தயாராக்கி கொள்ளுங்க. அதே போல அடுத்த விடயம் தான் ஆக முக்கியமானது, எங்கள் ஊரின் இருக்கின்ற ஒரே ஒரு பாடசாலை எங்களுடைய அல்ஹிலால் மத்திய கல்லூரி, தேசிய கல்லூரி. அந்த பாடசாலைக்கு நீங்கள் எந்த விதத்தில் உதவ போகிறீர்கள் என்ற விடயத்தையும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஆஹ், கட்டாயம் நீங்கள் உங்களுடைய புரொபகண்டாவில் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் முன்மொழியறதுக்கு முயற்சி செய்யுங்க. அதே நேரம் அதே நேரம் எங்களோட ஊரில் இருக்கக்கூடிய சில சில பிரச்சனைகளுக்கு ஒரு புத்தாக்க சிந்தனையில நீங்க இதுக்கு பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கறதுக்கு முன்வாங்க. உதாரணமா சொல்றேன்டா, எங்கட ஊர்ல வந்து அஹ், குப்பை என்றது ஒரு பெரிய பிரச்சனையா போச்சு கடந்த காலங்கள்ல. அஹ், அந்த குப்பைக்கான ஒரு சொல்யூஷனை நான் சொல்றேன், இதை விட அழகான சொல்யூஷன் உங்ககிட்ட இருக்கும். அதுதான் என்னவென்று சொன்னால், நாங்கள் இன்ஷா அல்லாஹ் யாரு வெற்றி பெற்று வரீங்களோ அவங்க எல்லாரும் இணைந்து ஒன்றிணைந்து ஒரு ஆறு பேர், சுமார் பெரிய முல்லையில கஷ்டப்படக்கூடிய ஒரு ஆறு பேரை முனிசிபல்ல போட்டு அவருக்கு ஒரு தொழிலை கொடுங்க. அவர்களுக்கு தொழிலை கொடுத்தால் முனிசிபல் சம்பளம் அவர்களுக்கு கிடைக்கும். எனவே ஒரு ஆறு பேருக்கு தொழில் கொடுத்த விதமாக அமையும். இன்ஷா அல்லாஹ் ஊரவர்களுடைய ஒரு வசூலை கொண்டு அவர்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சூறு ரூபாய் ஒரு கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சியை செய்யலாம். முயற்சியை செய்து ஒரு நாளைக்கு ரெண்டு முறை ஊத்தையை வந்து கலெக்ட் பண்றது, அதாவது மார்னிங் ஒரு முறை, ஈவினிங் ஒரு முறை. இந்த கலெக்ட் பண்ண ஊத்தை எல்லாத்தையும் ஒரு இடத்துக்கு குமித்து ஒரு ஆஹ், மக்கள் வாழாத ஒரு அஹ், அண்டிய பிரதேசம் ஒன்றுக்கு இந்த ஊத்து- ஊத்தைகளை கொண்டு போய் கொட்டினதன் பின்னர் இந்த ஊரை ஊத்தைகளை வேறுபடுத்தலாம், குப்பை கூலங்களை வேறுபடுத்தலாம். அந்த ஊத்தைகளை ஒரு இடத்தில் குமித்து அந்த ஊத்தைகளை வேறு பிரித்து அதிலிருந்து பயோகேஸ், அதே போன்று உரம் புகர, அதே போன்று பிளாஸ்டிக்குகளை வந்து ரீப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய விதத்துல இங்கேயும் தொழில் வாய்ப்புகளை கொடுக்கலாம். அதே நேரம் நான் இது என்னுடைய ஒரு நண்பனோடு ஒரு பயணம் போய் கொண்டிருக்கும் போது அவரு சொன்ன ஒரு ஆலோசனை, அவர் கூறினார் என்னன்னு சொன்னால், ஊத்தை எடுப்பது ரெண்டு நேரம் சாத்தியமோ இல்லையோ தெரியாது, ஆனால் ஒரு நேரத்துல ஈவினிங் நேரத்துல ஊத்தி அள்ளினால் மிக சாத்தியம். காரணம் என்னவென்றால், அஹ், ஊத்தை அள்ளும் போது காலையில் அஹ், காலையிலே வந்து அள்ளும் போது வீட்டில் பொதுவாக மீன் மரக்கறி எல்லாம் தயாரித்து முடிகிறது பாலைக்கு. எனவே அதனுடைய வேஸ்டேஜ் எல்லாத்தையும் வந்து இரவு மிக நீண்ட நேரம் அடுத்த நாள் வரும் வரை அது வைப்பது சிக்கல். எனவே ஊத்தை அள்ளும் பிரச்சனையை வந்து நிகம்பு டவுன்ல செய்வது மாதிரி பின்னேரம் செய்தாலும் சிறப்பாக இருக்கும் என்றது சூப்பர் ஐடியா வந்து தந்திருந்தார். எனவே இதை விட அழகான ஐடியாஸ் உங்களிடம் இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஒற்றுமைப்படுவோம், ஒற்றுமைப்படுவோம். இம்முறை இவ்வளவு இது இத்தனை வருடங்கள் செய்த எங்களுடைய இந்த முனிசிபல் கவுன்சிலில் பெரிய முல்லை சேர்ந்தவர்கள் அநேகமாக இரண்டு பேர் தான் இருந்தார்கள். இம்முறை நீங்கள் ஒற்றுமைப்பட்டு சரியாக பிளானை அடித்தால் குறைந்தது குறைந்தது நான்கு பேரை உள்நுழைவிக்கலாம். எனவே தயாராகுங்கள். இன்ஷா அல்லாஹ் நான் தயார் உங்களை நேரடியாக வந்து சந்தித்து பேட்டி எடுப்பதற்கு. அப்பொழுது நான் உங்களிடம் கேட்கும் கேள்விகள் என்னென்ன விடயங்கள் தான்? உங்களுடைய பாடசாலை, அதாவது பள்ளிவாசலுக்கு நீங்கள் வைத்திருக்கின்ற திட்டங்கள் என்ன? இரண்டாவது, பாடசாலைக்காக நீங்கள் வைத்திருக்கின்ற திட்டம் என்ன? அதே நேரம் இந்த குப்பை கூலத்திற்காக அல்லது இந்த ஊரின் சுத்தப்படுத்தல் வேலைகளுக்காக நீங்கள் வைத்திருக்கின்ற திட்டம் என்ன? அதே போன்று எங்களுடைய ஊரில் உள்ள ஏழை அனாதை அனாதைகள் ஏழைகளுக்கு நீங்கள் வைத்திருக்கின்ற திட்டம் என்ன? அதே மாதிரி ட்ரக்ஸை ஒழிப்பதற்கு உங்கள் திட்டம் என்ன போன்றவற்றை நான் இன்ஷா அல்லாஹ் உங்களிடம் வினவுவேன். நீங்கள் அழகான முறையில் இதற்கு தயாரானால் உடனடியாக என்னை அழையுங்கள். நான் வந்து உங்களை பேட்டி காண தயாராக இருக்கிறேன். நான் Ajmal sir, nought double seven three eight three eight five double seven. சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.